வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பவர்கள் குளிக்காமல் அதிகாலை விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு நாளில் பார்த்தோன்னா அதிகாலை பொழுது மூணு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்குமான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிகாலை நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். முப்பது முக்கோடி தேவர்களும் இறைவனும் உலா வரும் நேரம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் எழுந்து நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் அந்த வேலை பிரம்மாண்ட வளர்ச்சியை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருகளும் நம் இல்லங்களுக்கு வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த சமயத்தில் நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோன்னா வரவேற்காமல் நம்மளை இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர்கள் திரும்பி போயிடுவாங்க அப்படிங்கிறது உண்மை. எனவே தினமுமே காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறைவனை வழிபாடு செய்துவிட்டு அன்றைய நாளின் வேலைகளை துவங்குவது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு ஒரு நிம்மதியையும் ஒரு ஆத்மார்த்த உணர்வையும் தெய்வ அனுக்கிரகத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கிடைக்க செய்யும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும் பொழுது வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது அதிகாலை நேரமாக இருக்கிறதுனால குளிக்காமல் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சந்தேகத்திற்கான விடை தான் இந்த பதிவு முழுவதுமே. இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா பிரபஞ்சத்தின் சக்தி அதீதமாக இருக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான். அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக முதல்ல வாசல் படியில் நிலை வாசல் படியில் ஏற்றிவிட்டு பின்பு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு விதிமுறை. ஆனால் அந்த நேரத்தில் எங்களால் வாசல் கதவை திறக்க முடியாது, சில சூழ்நிலைகளால் திறக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றலாம். அதே போல் வெளியில் தண்ணி தெளித்து கோலம் போட்ட பிறகு, அதுவும் அரிசி மாவால் கோலம் போட்ட பிறகு தான் பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. ஆனால் சில வீட்டில் அந்த அதிகாலை நேரத்தில் வாசல் துறக்குவது முடியாத காரணத்தினால நம்ம பூஜை அறை ரூம் இருக்குமோ, பூஜை அறை வைத்திருப்போமோ அந்த இடத்தை மட்டும் ஒரு ஈர துணி வைத்து துடைத்து விட்டு அங்கே கோலத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறமா தீபத்தை ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எழுந்து விளக்கு ஏற்றும் பொழுது குளித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கட்டாயமாக சொல்லப்படவில்லை. சாதாரணமாக எழுந்து பல் துலக்கி முகம் கை கால் கழுவிட்டு நம் நம் நம்பிக்கையோட பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றலாம். ஆனால் இதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது. பெண்கள் மாதவிடாய் காலகட்டங்களில் இது போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது கூடுமானவரை நல்லது. அது மட்டுமல்ல, இந்த மாதவிடாய் காலம் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பக்கத்தில் யாராவது உறங்கினாலும் அவங்களும் அந்த விளக்கை குளிக்காமல் ஏற்றுவது அப்படிங்கிறது முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அது மட்டுமல்ல, இல்லறத்தில் ஈடுபட்ட பெண்கள் காலையில் குளிக்காமல் பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான செயலாகவே பார்க்கப்படுது. அந்த மாதிரி மாத விளக்கேற்ற பெண்கள் மாத விளக்காகி வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த நாளில் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும் ஆண்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். அது அவங்க வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, ஆண்கள் அவங்க தொழில் செய்யும் நிறுவனம், தொழில் செய்யும் இடம், அந்த இடங்களில் கூட இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் இன்னுமே பிரம்மாண்ட வளர்ச்சி பெறலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பொதுவாக பார்த்தோன்னா தினமுமே இரவில் உறங்கி மீண்டும் எழுந்திருப்பதே ஒரு மரணத்திற்கான ஒத்திகை போன்றது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சற்று ஏறக்குறைய அது மறுபிறவிதான் அப்படின்றது உண்மை. இது எல்லோர் வாழ்விலும் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் அப்படின்னே சொல்லலாம். இந்த தொழிலை சிவபெருமானின் பெருங்கருணையால் செய்பவர்தான் பிரம்மதேவர். அவரே அவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வைத்திருக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த வேலைக்கு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னாலும் நல்ல நேரம் பார்க்கணும், நல்ல திதியான் பார்க்கணும், நல்ல நட்சத்திரமான் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தவறாமல் செய்யலாம். இது போன்ற எப்பொழுதுமே சுப வேலை அப்படின்னு சொல்லப்படும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. பிரம்மனுடைய பத்தினி சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் படிப்பில் இருக்கும் குழந்தைகள் இந்த நேரத்தில் எழுந்து படிப்பதால் சரஸ்வதியின் அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சூரியன் உதிப்பதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுத உஷத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் தேவர்கள் முப்பது முப்பது முக்கோடி தேவர்கள், சிவ பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான் மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகமாகவே நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் தேவர்களும் பித்ருகளும் நம்ம வீடு தேடி வரும் உன்னதமான ஒரு நேரம். அப்போது நம்ம தூங்கிக்கிட்டு இருக்காம அவர்களை வரவேற்கும் விதமாக வீட்டு வாசலில் அரிசி மாவால் கோலமிட்டு அவங்களை வரவேற்கும் விதமாக நிலை வாசலில் தீபமேற்றி பூஜை அறையிலும் தீபமேற்றி அவங்கள வரவேற்கலாம். விருந்தினர் வரும் பொழுது நம்ம கதவை அடைத்து கொண்டாலோ உறங்கி கொண்டிருந்தாலோ அவங்க எப்படி வருவாங்க, அதே போலத்தான் நம்மளுடைய பித்ருகளும் தேவர்களும் வீட்டிற்கு வரும் பொழுது நாம் கதவை திறந்து பூஜை புலஸ்காரங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா அவங்க சந்தோஷமாக நம்ம வீட்டுக்குள் வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். மனதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனையாக வைக்கும் பொழுது அது நீங்கி இறைவனோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இறைவனாலேயே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மா சிவபெருமானை நினைத்து அற்புத வரங்களை பெற்றதால தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதே சொல் வழக்கில் வந்திருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. வாழ்வில் முன்னேறி இருக்கின்ற பல பேர் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்தவர்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழிப்பவர்கள் நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியாளர்களாக வருவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நாமும் தீபமேற்றி வழிபட்டு இறைவனோட தேவர்களோட பித்ருகளோட முழுமையான ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் பிரம்மாண்ட வளர்ச்சியை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் புதிய புதிய என்னென்ன பதிவுகள் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஊக்கமாக இருக்கும் எங்களுக்கு. கமெண்ட்ஸ் போடுங்க. என்ன மாதிரி பதிவு வேணும் அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எதை மாதிரி க பதிவுகள் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா நாங்கள் அதை செயல்படுத்த முயற்சிக்கிறோம். நன்றி.